விஜயநகரத்தில் இந்த சிலைக்கு நிறைய தேவைகள் இருக்கிறது. இதை வியாபாரம் செய்தால் உங்களுடைய ராஜ்யத்துக்கும் லாபம் வரும்.
நீங்கள் தயவு கூர்ந்து வெளியே காத்திருங்கள். நாங்கள் எங்கள் ஆலோசகர்களோடு கலந்து பேசிவிட்டு உங்களை அழைக்கிறோம்.
மகாராணி சின்னாதேவி, இவர்களால் நமது ராஜ்யத்திற்கு மிகுந்த லாபம் கிடைக்கலாம்.
ஆம் மகாராணி, நாம் இவர்களுக்கு வியாபாரம் செய்ய அனுமதி தந்துவிட வேண்டும். ஹா.
ஆம் மகாராணி, இதில் எனக்கும் சம்மதம்தான். இதனால் நம் ராஜ்யத்துக்கு பெரும் லாபம் கிடைக்கும்.
அம்மா, கொஞ்சம் பொறுங்கள். மகாராணி, என்னை பொறுத்தவரையில் நாம் நன்று ஆலோசித்து பின் முடிவு செய்ய வேண்டும்.
பண்டிதர் ராமகிருஷ்ணர் என்ன கூறுகிறார்?
வித்வான் ராமகிருஷ்ணா, உங்களுக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனை ஏதோ ஒரு விஷயத்தில் அவசியம் இருந்தே ஆகும். இதில் உங்களுக்கு என்ன ஆட்சேபனை? ஒருவேளை இன்று சிக் விரலோடு சேர்ந்து வியாபாரம் செய்ய விரும்பினால் மகிழ்ச்சிக்குரிய விஷயம்தானே. நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும். வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் நம் ராஜ்யத்தில் ஆர்வம் காட்டுகிறார்கள்.
குருவே, முதலில் நாம் அவர்களை பற்றிய முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதன் பிறகே நாம் அனுமதி அளிக்க வேண்டும்.
ஆனால் இவர்கள் விஜயநகரத்தில் வியாபாரம் செய்வதற்கு எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை.
எனக்கும் எந்த ஆட்சேபனையும் இல்லை.
மகாராணி, இந்த வெளிநாட்டவர்கள் மிகவும் சாதுரியமானவர்கள். உங்களுக்கு நினைவுள்ளதா? புடவையை விற்க வந்த ஒரு வெளிநாட்டு பெண் நம் அனைவரையும் ஏமாற்ற முயற்சித்தாளே. ஆதலால் நாம் இவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
நான் அறிவேன் வித்வான் ராமகிருஷ்ணா, ஆனால் அனைவரும் ஒன்று போல் இருக்க மாட்டார்கள்.
மன்னியுங்கள் மகாராணி, ஆனால் மகாராஜா இங்கு இருந்திருந்தால் இவ்வளவு விரைவாக முடிவெடுத்திருக்க மாட்டார். நிச்சயம் ஆலோசித்த பின்னே முடிவெடுத்திருப்பார்.
வித்வான் ராமகிருஷ்ணா, நீங்கள் இரு ராணிகளையும் அவமதிக்கிறீர்கள். உங்களின் வேலை ஆலோசனை கொடுப்பதுதான், முடிவு எடுப்பது அல்ல. மறந்து விடாதீர்கள். இப்பொழுது இரு ராணிகளும் இங்கு நிர்வாக பொறுப்பில் அமர்ந்திருக்கிறார்கள். ஒருவேளை அவர்கள் முடிவெடுத்து விட்டால் வெளிநாட்டுக்காரர்கள் இங்கு வியாபாரம் செய்யலாம் என்றால் செய்யலாம் தான்.
அவர்களை அழையுங்கள்.
உடனே அழைக்கிறேன்.
உங்களுக்கு விஜயநகரத்தில் வியாபாரம் செய்ய அனுமதி உள்ளது. எங்களுக்கு அதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை.
இந்த வெளிநாட்டவர்கள் விஜயநகரத்திற்கு எந்த பிரச்சனையோடு வந்திருக்கிறார்களோ? தாயே, காப்பாற்றுங்கள்.
மிக்க நன்றி. நீங்கள் எங்களுக்கு விஜயநகரத்தில் வியாபாரம் செய்ய அனுமதித்ததுக்கு. இப்படியே சென்றால் எங்களுடைய ஒவ்வொரு திட்டமும் வெற்றி அடைந்துவிடும்.
இல்லை இல்லை, திட்டமில்லை, வேண்டுகோள் வேண்டுகோள். பாஷை சரியாக தெரியாது.
ஆம் ஆம்.
சரி சரி, வேண்டுகோளா?
இவ்வாறு நீங்கள் எங்களுடைய எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றினால் எங்களால் நன்றாக எல்லா வியாபாரமும் செய்ய முடியும்.
உன் வாயை மூடிக்கொண்டிரு, இல்லை என்றால் மொத்த குட்டும் வெளிப்பட்டுவிடும்.
நாங்கள் உங்களிடம் இதைத்தான் எதிர்பார்த்தோம் மகாராணி. நாங்கள் இங்கு வியாபாரம் செய்ய நீங்கள் அவசியம் அனுமதிப்பீர்கள் என்று அறிவோம்.
இவர்கள் மூளைக்குள் நிச்சயம் ஏதோ ஓடுகிறது.
காசி, நீங்கள் விஜயநகரத்தில் உங்கள் வியாபாரத்தை உடனே ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு ஏதேனும் பொருள் தேவைப்பட்டால் நீங்கள் மகாமந்திரியாரிடம் உதவியை பெறலாம்.
மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
<laughs>
என்ன?
இல்லை, நான் தும்மினேன்.
நான் எதற்காக சங்கடமாக உணர்கிறேன்? மகாராணிகளும் எதையும் யோசிக்காமல் முடிவெடுத்து விட்டார்கள். காப்பாற்றுங்கள் தாயே.
நான்காவது ஜாமம் ஆரம்பித்து 1 மணி நேரம் ஆயிற்று. அதனால் இதற்கு பிறகு வேலை செய்ய முடியாது. என்னுடைய அலங்காரத்திற்கு நேரமாகிவிட்டது.
நானும் ஓய்வெடுக்கும் நேரம் ஆகிவிட்டது. பெண்களும் இந்த தர்பாரில் இருப்பதால் அவர்களின் சௌகரியத்திற்கு ஏற்றவாறு தர்பாரின் நேரத்தை முடிவு செய்ய வேண்டும்.
இனிமேல் தர்பாரின் பணிகள் எல்லாம் மதியம் மட்டும் நடந்தால் என்ன?
சரியான யோசனை மகாராணி. பெண்கள் அனைவரும் இதற்கு ஒப்புக்கொள்கிறோம். ஆம், ஒப்புக்கொள்கிறோம்.
ஆம், ஒப்புக்கொள்கிறோம்.
மன்னிக்க வேண்டும் மகாராணி சின்னாதேவி அவர்களே, ஆனால் இப்படி தர்பார் இவ்வளவு குறைந்த நேரம் செயல்பட்டால் செய்ய வேண்டிய காரியம் மீதம் இருந்துவிடும். அதனால் தர்பாருக்கு இழப்புதான்.
மகாமந்திரியாரே, நாங்கள் எங்கள் பெண் பணியாளர்களையும் கவனித்துக் கொள்ள வேண்டும். அனைவரின் ஒப்புதலோடு முடிவு செய்யப்பட்டுள்ளது. இனிமேல் தர்பாரின் பணிகள் மதியம் மட்டுமே செய்யப்படும். இன்றைய சபையை நாங்கள் இதோடு நிறைவு செய்கிறோம்.
தர்பார் தினமும் மத்திய வேளையில் மட்டும் செயல்பட்டால் பல காரியங்கள் தடைபட்டு விடுமே. இந்த விஷயத்தில் பெரிய மகாராணியின் கவனத்தை ஈர்த்தே ஆக வேண்டும்.
மகாராணி திருமலம்பா, நீங்கள் ஏன் இப்படி நிற்கிறீர்கள்? அதோடு இந்த சிலையை நீங்கள் ஏன் உங்கள் தலைமீது வைத்திருக்கிறீர்கள்?
மகாராணி சின்னாதேவி, உங்களுக்கு நினைவில்லையா? சீன விருந்தினர்கள் என்ன கூறினார்கள்? இந்த சிலை சௌபாக்கியம் மற்றும் செழுமையின் அடையாளம். அதனால் தான் நான் இவ்வாறு நின்றேன் என்றால் நம்முடைய ராஜ்யத்திலும் சௌபாக்கியமும் செழுமையும் பல மடங்கு அதிகரிக்கும் அல்லவா?
நீங்கள் கூறுவது உண்மைதான். இப்போது நமக்கு சௌபாக்கியம் மிகவும் தேவைதான். எனக்கு என்ன பயம் என்றால், ஒருவேளை தர்பாரில் அறியாமல் ஏதேனும் தவறான முடிவை எடுத்துவிடக்கூடாது.
மகாராணி சின்னாதேவி, தங்களுக்கு ஏன் அப்படி தோன்றுகிறது? நாம் தவறான முடிவு எடுப்போம் என்று?
உண்மையை கூறினால் இன்று வித்வான் ராமகிருஷ்ணன் சீன வியாபாரிகளுக்கு வியாபாரம் செய்ய அனுமதி கொடுக்கும்போது தடுத்தார். அப்போது ஒரு நொடி எனக்கு தவறு செய்கிறோம் என்று தோன்றியது. ஆனால் அதன் பிறகு என்னதான் வித்வான் ராமகிருஷ்ணன் நம்முடைய முடிவுக்கு சாதகமாக இல்லை என்றாலும் இந்த முடிவினால் விஜயநகரத்திற்கு நல்லது நடக்கும். வியாபாரிகள் இங்கு முதலீடு செய்து வியாபாரம் செய்தால் விஜயநகரத்தின் பெயர் வெளிநாடுகளிலும் பிரசித்தி அடையும்.
தாங்கள் கவலையை விடுங்கள். தாங்கள் மிக சிறந்த முடிவைத்தான் எடுத்துள்ளீர்கள். நான் உங்களோடு இருக்கும் வரையில் நீங்கள் தவறான முடிவை எடுக்கவே முடியாது. நாம் இருவரும் ஒன்றிணைந்து அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வை கண்டுபிடிப்போம்.
குருவே, இந்த ஏழைகளுக்கும் தங்க காசு கொஞ்சம் கொடுங்களேன்.
தங்களிடம்தான் கை நிறைய தங்க காசுகள் இருக்கிறதே.
கை வைக்காதீர்கள். இந்த தங்க காசுகளை வீட்டு செலவிற்காக வருணமாலாவிற்கு தரவிருக்கிறேன். அட கடவுளே, மாதா மாதம் இந்த நாள் இவ்வளவு சீக்கிரம் ஏன் வந்து விடுகிறது? நான் ஒவ்வொரு முறையும் வருணமாலாவிற்கு 5 தங்க காசுகள் தந்தேன். ஆனால் இந்த முறை 4 காசுகள் தான் தரப்போகிறேன்.
மணி, கஞ்ச பிஸ்னாரியான நம்மளுடைய குருநாதர் யாரையும் விட்டு வைப்பதே இல்லை.
வருணமாலா, வருணமாலா!
சுவாமி, அழைத்தீர்களா?
ஆம், நான் தான் கூப்பிட்டேன். வருணமாலா, வீட்டு செலவிற்காக தங்க காசுகள் 1, 2, 3, 4, 5, 5 தங்க காசுகள் வைத்துக்கொள். வீட்டுக்கு தேவையானதை வாங்கிக் கொள்ளலாம். ஆனால் நினைவிருக்கட்டும், ஒருவேளை மாதத்துக்கு நடுவில் காசுகள் தீர்ந்துவிட்டால் நான் மீண்டும் தரமாட்டேன். இந்தா, வைத்துக்கொள்.
1 2 3 4. 4 காசுகள் தானே உள்ளது. சுவாமி என்னுடைய கணக்கறிவை சோதிப்பது போல் தெரிகிறது. சுவாமி, ஆனால் இதில் 6 இருக்கிறதே.
6 காசுகளா?
ஆ,
நான் 4 காசுகள் தானே அளித்தேன்.
உங்களை ஸ்தம்பிக்க வைத்து விட்டேனா?
என்ன ஆயிற்று? ஏன் சிரிக்கிறாய்?
சுவாமி, ஒரு பக்தன் தனது பிரபுவை சிறிது பரிகாசம் செய்யலாம் அல்லவா?
இவ்வாறெல்லாம் பரிகாசம் செய்யாதே.
பரிகாசம் செய்ததற்கு மன்னித்து விடுங்கள். இந்தாருங்கள், இந்த மாதம் உங்களிடமிருந்து எந்த காசும் தேவையில்லை.
ஏன் தேவையில்லை? சரி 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 சரி. வீட்டில் முன்பு வாங்கிய சாமான்கள் இருக்கும். அதோடு யாராவது என்னுடைய பக்தன் தட்சிணையை அளித்து சென்றிருப்பான்.
இல்லை இல்லை சுவாமி, சாமான்கள் எப்போது தீர்ந்து விட்டது. இந்த பணத்தை ஏன் வாங்கவில்லை என்றால் இந்த மாத சாமான்களை நீங்கள் தான் வாங்கி வர வேண்டும்.
நீ என்ன கூறுகிறாய் வர்ணமாலா?
சத்யமணி, ஒரு வழியா நம்மளுடைய குருமாதா அவருடைய சரியான இடத்தை காட்டி விட்டார்கள்.
நேற்றுதானே தர்பாரில் முடிவு செய்தார்கள், ஆண்களும் பெண்களும் ஒன்றிணைந்து வீட்டு பொறுப்புகளை ஏற்க வேண்டும். அதனால் இன்றிலிருந்து இந்த வேலையை நீங்கள் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும் சுவாமி. அதோடு நான் என் வேலையை முடித்துவிட்டு தர்பாருக்கும் செல்ல வேண்டுமே. ஒரு நொடி இருங்கள், நான் இப்பொழுது பொருட்கள் பட்டியலை கொண்டு வருகிறேன்.
சிக்கிவிட்டேன், நான் சிக்கிவிட்டேன்.
சாரதா, நீ திரும்பி வந்து விட்டாயா சாரதா? ஆனால் உன் முகம் மட்டும் தெரியவே இல்லையே சாரதா. சாரதா, உன் முகம் எனக்கு தெரியவில்லையே.
<laughs> நான் சாரதா இல்லை, நான் தான்.
ஆச்சி, நான் கனவு கண்டேனா? என்ன இதம்மா? உணவா? இப்படிப்பட்ட உணவை முதன்முறையாக பார்க்கிறேன். என்ன உணவு இது? சீனர்களுடையதா? ஆனால் இதை எப்படி சாப்பிடுவது?
இந்தாருங்கள். எதை எவ்வளவு எழுதியிருக்கிறேனோ அதை மட்டும் வாங்கிட்டு வாருங்கள். ஏதேனும் விடுபட்டு விட்டதா?
என்ன வருணமாலா, இவ்வளவு சாமான்களை எவ்வாறு தூக்கி வருவது?
சுவாமி, உங்களால் தான் தூக்க இயலும். நீங்கள் மிக பலசாலி, மிக சக்தி வாய்ந்தவர்.
இவளுக்கு யாரேனும் புரிய வையுங்கள்.
குருவே, புரிய வைக்கிறோம். குருமாதா, நம்ம குருவுக்கு இந்த பொருட்கள் எல்லாம் ஒன்றுமே இல்லை. குருநாதர் நினைத்தால் ஒரே விரலில் இந்த உலகையே தூக்கி விடுவார்.
அதை தான் நானும் கூறுகிறேன்.
குருநாதர் ஒரு மாதத்திற்கான பொருட்களை வாங்கி கொண்டு வருவார். இது குருநாதரின் வாக்கு. நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம்.
எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. கூறுங்கள், ஜெய் பஜ்ரங்கபலி, ஜெய் பஜ்ரங்கபலி, ஜெய் பஜ்ரங்கபலி.
ஏ முட்டாள் துஷ்டர்களே, இந்த வேலை எனக்கு அழகு அல்ல. நீங்கள் இருவரும் சென்று சாமான்களை வாங்கி வாருங்கள்.
நல்லது குருவே.
இந்த சிரிப்பு எதற்கு?
எந்த சிரிப்பு குருவே?
நீங்கள் இருக்கும் பொழுது யாராவது சந்தோஷமாக இருக்க முடியுமா?
சரி குருநாதரே, விடுங்கள். ஏன் இப்படி யோசிக்கிறீர்கள்? தாங்கள் எங்களிடம் தங்க நாணயங்களை கொடுங்கள், அப்போதுதான் அனைத்தையும் வாங்கி வர இயலும்.
தருகிறேன்.
இன்று இந்த கிழவனை கொள்ளடிக்க வாய்ப்பு கிடைத்திருக்கிறது.
2 காசு விலைக்கு சாமான்களை வாங்கிவிட்டு என்னிடம் 20 காசுகள் என்று கூறுவார்கள். மிச்சம் உள்ள காசுகளை சுருட்டி விடுவார்கள். நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், நானே சென்று சாமான்களை வாங்கி வருகிறேன். வழியை விடுங்கள்.
கனவிலும் சாரதாவிற்கு பதிலாக அந்த சீன பெண் தான் தெரிந்தாள். அம்மாவும் இப்போது சீன உணவையே சமைக்கிறார்கள். உலகமே சீனமயமாகிவிட்டதா என்ன? ஒருவேளை நான் தான் சீனர்கள் விஷயத்தில் அதிகமாக யோசிக்கிறேனோ? விஜயநகரத்தில் சீனர்களின் தாக்கம் அதிகரிக்கிறது என்பது என்னுடைய சந்தேகம் மட்டுமா?
நீங்கள் விஜயநகரத்தில் உடனடியாக உங்கள் வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம்.
ஆனால் ஒருவேளை ராணிகளின் இந்த முடிவு ராஜ்யத்திற்கே ஆபத்தாக முடிந்துவிட்டால்?
இதே போல் எங்களுடைய ஒவ்வொரு திட்டமும் நிறைவேறிவிடும். ஆமா,
என்ன நடக்கப் போகிறதோ புரியவில்லை. எதற்கு என் மனம் பதட்டப்படுகிறது?
ஏற்கனவே நம்மளுடைய பொருளை ரொம்ப மலிவாக தான் விற்கிறோம். அதோடு இப்பொழுது இலவசமாக விற்றால் நமக்கு எவ்வளவு நஷ்டம் ஏற்படும்? அது ஏன் பெண்களுக்கு மட்டும் ஏன் இலவசமாக அளிக்கின்றோம்?
என்னுடைய அன்பான சின்சின்சோ, நீ எதற்காக எங்கள் இருவரையும் முட்டாள்களாக எண்ணுகிறாய்?
போதும், நிறுத்து. உன் மூளையை பயன்படுத்துவதை நிறுத்து. விஜயநகரத்துக்கு நாங்கள் ரெண்டு பேரும் திட்டத்தோடு தான் வந்திருக்கிறோம். வீட்டில் யாருக்கு மிக அதிக ஆனந்தம் கிடைக்கிறது? பெண்களுக்கு. அதனால் இந்த இலவச பொருட்கள் யாருக்கு அதிகம் கிடைக்க வேண்டும்?
யாருக்கு?
பெண்களுக்கு.
ஒரே ஒரு முறை விஜயநகர மக்களுக்கு நம்முடைய மலிவான மற்றும் இலவச பொருட்களுக்கு பழகிவிட்டால் பிறகு நம்முடைய திட்டம் வெற்றிதான். பிறகு இந்த இடத்தின் முழு நிதி நிலவரமும் நம்முடைய கைகளுக்குள் இருக்கும். இந்த இடத்தில் நாம் மட்டுமே வியாபாரம் செய்வோம். இங்குள்ள அனைத்து வியாபாரிகளும் வெளியேற்றப்படுவார்கள்.
புரிஞ்சுதா? சரி செல், யோசிப்பதை நிறுத்திவிட்டு வேலையை கவனி.
செல்
செல்.
செல் செல். <laughs>
சரி சரி.
நேரம் வந்துவிட்டது. விஜயநகரத்தின் இரண்டு பிரபலமான பெண்களை ஈர்க்க வேண்டிய நேரம் இது. மகாராணி வாழ்க. இந்த பரிசை மகாராணி சின்னாதேவிக்கு வெளிநாட்டு வியாபாரிகள் அனுப்பியிருக்கிறார்கள்.
மகாராணி சின்னாதேவி, சீன வியாபாரிகளுக்கு நாம் வாய்ப்பளித்தது நல்லது என்று தோன்றுகிறது. தினமும் ஏதேனும் ஒரு பரிசு வந்து கொண்டே இருக்கும். <laughs> எனக்கு ஏன் பரிசை அனுப்பவில்லை?
ஆனால் இது என்ன?
இதுவா? என்னை பொறுத்த வரையில் இது தலைமகுடமாக தான் இருக்கும். இதை நானே வைத்துக் கொள்கிறேன்.
இல்லை சின்ன மகாராணி, இது கண்டிப்பாக ஏதோ ஒரு நகைதான். ஒருவேளை இது ஆரமா?
இல்லை இல்லை இல்லை, இது கழுத்துக்கான சங்கிலி அல்ல, தலையில் வைக்கும் மகுடமே தான்.
ஆனால் இந்த பரிசு வந்தது எனக்கு தானே, நானே வைத்துக் கொள்கிறேன்.
அது ஒருவேளை அவர்கள் நாம் இருவருக்கும் அனுப்பியிருக்கலாம் அல்லவா?
நல்லது, இதை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள்.
வருணமாலா, தர்பாருக்கு செல்லும் ஆர்வத்தில் நான் இன்னும் என்னவெல்லாம் அனுபவிக்க வேண்டுமோ? தனி மணி, இந்த தனியும் மணியும் எங்கே?
குருவே குருவே குருவே
குருவே குருவே குருவே குருவே
என்ன?
குருவே, சீனர்கள் அவருடைய கடையை விஜயநகரத்தில் திறந்து விட்டனர்.
அதற்கு இனிப்பு வழங்க வேண்டுமா?
இல்லை குருவே, இனிப்பு வழங்கப்படும் தான். ஏனென்றால் சீன வியாபாரிகள் கடையில் அனைத்து சாமான்களும் மிக மலிவு விலையில் கிடைக்கின்றது. ஆம், அது மட்டுமில்லை, ஒரு பொருள் வாங்கினால் இன்னொரு பொருளும் இலவசம் குருவே.
அப்படியா?
ஆமாம்.
அப்படி என்றால் எனக்கு நிறைய காசுகள் மீதமாகும்.
செல்லுங்கள், சென்று சுருட்டுங்கள். ஆனால் நில்லுங்கள், அதை முதலில் வாசியுங்கள் குருவே.
அனைத்து பெண்களுக்கும் ஒரு பொருள் வாங்கினால் ஒரு பொருள் இலவசம். நான் பெண் இல்லையே. நான் பெண் இல்லை என்றால் என்ன? என்னோடுதான் இரு பெண்கள் இருக்கிறார்களே.
எங்கே?
இப்படி வாருங்கள், இதோ காட்டுகிறேன். இதோ இருக்கிறார்கள் எனது அழகான இரு பெண்கள். உன்னுடைய பெயர் தனவதி, உன்னுடைய பெயர் மரவதி.
இந்தாருங்கள் பட்டியல்.
இந்தாருங்கள்.
கொடுங்கள், பாருங்கள்.
வாங்க அக்கா.
செல்வம் சகோதரி.
இந்த பெண்கள் சீன பொருட்களுக்கு பின்னாடியே ஓடுகிறார்கள்.
ஒரே நாளில் வெளிநாட்டார் மலிவான இலவச பொருட்களை கொடுத்து தமது பழைய வாடிக்கையாளர்களை சொந்தம் கொண்டாடுகிறார். இன்று நாள் முழுவதும் நம்மளுடைய கடையில் நம் நாட்டு பொருட்களை வாங்க யாரும் வரவில்லை.
இதனால் நமது வியாபாரம் பாதிக்கப்படுகிறது. ஒருவேளை இப்படியே சென்றால் நமது வியாபாரம் அழிந்து விடுமே.
அவரது கடைகளில் எவ்வளவு பேர் பார். நம்முடைய அனைத்து கடைகளும் காலியாக உள்ளது.
நீங்கள் சொல்வது உண்மைதான்.
இது விஜயநகர வியாபாரிகளுக்கு நடக்கும் பெரும் அநீதி. நான் இந்த தகவலை விரைவாக மகாராணியிடம் தெரிவிக்க வேண்டும். இவர்களுடைய வியாபாரத்திற்கு அங்குசம் போட வேண்டும்.